ஹாய், ஹலோ, வணக்கம். தினமும் தெரிந்து கொள்வோம்ல நம்ம இன்னைக்கு ஜுவாலஜியில் GK Question பார்க்க போகிறோம். நிலத்தில் வாழும் மிகப்பெரிய விலங்கு யானை. மிக நீண்ட ஆயுள் கொண்ட விலங்கு கடல் ஆமை. மிக பெரிய பாம்பு தென்னாப்பிரிக்காவில் உள்ள அனகோண்டா. பறக்கும் பாலூட்டி எதுன்னு கேட்டாங்கன்னா வவ்வால். பறக்கும் மீன் எக்ஸோசீடஸ். பறக்கும் பல்லி டிராக்கோ. பறக்கும் தவளை ராக்கோஃபோரஸ். வாழ்நாள் முழுக்க தண்ணீரையே குடிக்காத விலங்கு எதுனா கங்காரு எலி. ப்ராஜெக்ட் டைகர் புலிகளை பாதுகாக்க 1973இல் தொடங்கப்பட்டது. சிங்கத்தின் விலங்கியல் பெயர் பாந்திரா லியோ. சிங்கம் தனித்து வாழும் விலங்கு. சிங்க கூட்டத்துக்கு பெயர் பிரைடு. ஒட்டகச்சிவிங்கியின் உயரம் 20 அடிகள். மிக உயரமான கழுத்துள்ள விலங்கு ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி நின்று கொண்டேதான் தண்ணீர் குடிக்கும். பிற பாலூட்டிகள் போல் ஒட்டகச்சிவிங்கிக்கும் 7 கழுத்தெலும்புகள் தான். ஒட்டகச்சிவிங்கி போன்ற உடலமைப்பும் உயரமற்ற கழுத்தும் உடையது ஒகாபி. ஒகாபியின் பின்புறத்தில் வரிக்குதிரை போன்று வரிகள் காணப்படும். ஒகாபி காங்கோ நாட்டில் காணப்படுகிறது. மிக நீண்ட நாக்கு கொண்ட பாலூட்டி ஒகாபி. நாய்க்கு பயப்படுவது சைனோபோபியா. செயின்ட் பெர்னார்டு என்ற இனமே நாய் இனங்களில் பெரியது. பேசஞ்சி இன நாய்களுக்கு குரைக்க தெரியாது. அதிவேக விலங்கு சிறுத்தை. சிறுத்தை கூட்டத்துக்கு கோலிஷன் என்று பெயர். வாலில்லா குரங்குகள் சிம்பன்சி, கொரில்லா, கிப்பன், ஒராங்குட்டான். வாலில்லா குரங்குகளிலேயே அதிக அறிவுடையது சிம்பன்சி. வாலில்லா குரங்குகளிலே மிக பெரியது கொரில்லா. சுமத்ரா தீவுகளில் காணப்படும் மனித குரங்கு ஒராங் உட்டான். ஒராங் உடான் மனிதனைப் போலவே கைரேகை கொண்டது. வாலில்லா குரங்குகளின் குட்டி பேபி எனப்படும். இந்தியாவில் காணப்படும் ஒரே வாலில்லா குரங்கு கிப்பன். மிகச் சிறிய குரங்கு பிக்மி மார்மோசெட். மமுத் என்ற விலங்கு யானைகளின் முன்னோடி. பச்சிடம் எனப்படும் விலங்கு யானை. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.